இங்க இருக்கிற வேற எந்த குழந்தையும் உடல் ரீதியா அவங்க மேல டிபெண்டா இல்ல. ஆனா இன்னைக்கும் எங்க அம்மாக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. ஏன்னா உடல் ரீதியா, மன ரீதியா, எல்லா வகையிலையும் எங்க அம்மா மேல நான் டிபெண்டா இருக்கேன். ஸோ அப்போ வந்து எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டா, இந்த மாதிரி bypass surgery is a life threatening condition, நீ உங்க ஃபேமிலி உன்னை பாதுகாக்க இல்லைன்னா நீ எப்படி வாழ்வ அப்படின்னா பதிலே இல்லை. நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், என்னை போல ஒரு பெண் இந்தியா ஃபுல்லா வாழறதுக்கு, மரியாதையோட வாழறதுக்கு ஒரு இடமும் இல்லை, என்ன பண்ணுவோம் அப்படின்ற போதும் அம்மா தான் இன்ஸ்பிரேஷன். என்ன சொல்றா, ஏய் நீ யாரடி, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. தட்டுல போட்ட சாப்பாடை கூட எடுத்து சாப்பிட முடியலையா, நீ யாரா இன்ஸ்டிடியூஷன் நடத்துன்றா. பட் அந்த இன்ஸ்பிரேஷன்னால இப்போ மோர் தென் மூவாயிரம் குடும்பத்தை, இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிற குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கோம். இந்தியாவின் முதல் முறையான இன்டிகிரேட்டட் ஸ்பைனல் ரீஹபிலிட்டேஷன் சென்டர் திருவண்ணாமலையில நடத்திட்டு இருக்கோம். மோர் தென் ஃபிஃப்டி ஸ்டாஃப் இருக்காங்க. டாக்டர்ஸ், பிசியோதெரபிஸ்ட், நர்சஸ் அத்தனை பேரும் ஒர்க் பண்றாங்க. இந்த சோல் ஃப்ரீன்ற இந்த உடஞ்ச உடம்பால மோர் தென் இத்தனை ஆயிரம் குடும்பத்துக்கு அம்மா இந்த அம்மா. இந்த அம்மாவை விட எனக்கு எனக்கு சொல்ல தெரியல இதுக்கு மேல. எல்லா அம்மாவுக்கும் சத்தியமா தலை வணங்குறோம். பட் இந்த அம்மா வந்து ஒரு கர்ம யோகி. அவங்களுக்கு நம்ம எல்லாரும் I request all of you to give her a standing ovation. Thank you so much.
ஸ்பீச்லெஸ்மா, அவ்வளோ ஸ்பெல் பவுண்ட், ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்த சொன்னீங்க. அண்ட் அவங்க அம்மா ஓரிரு வார்த்தைகள் சொல்லி நம்மளை ஆசீர்வதிக்கணும், நம்மளை இன்ஸ்பயர் பண்ணணும்னு கேட்குறேன்.
சாருக்கும் இங்கே இருக்கிற ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் டீமுக்கும் இங்கே இருக்கிற அனைத்து மக்களுக்கும் என்னோட நன்றி. எப்படி சொல்றதுன்னு தெரியல. எல்லா அம்மாவும் தெய்வம்தான். ஆனால் யசோதாவை மட்டும் ஏன் நம்ம என்ன தவம் செய்தனே யசோதான்னு கேட்குறோம். அந்த கிருஷ்ணன் பிள்ளையா இருந்ததுனால தானே. அது மாதிரி இவ எனக்கு பொண்ணாக பிறந்ததுனால தான் இந்த மேடையில் நான் நிற்கிறேன். அவளால் தான் எனக்கு அவார்டு இல்லை, என்னால் அவ இல்லை. நன்றி, thank you. இது வந்து இது வந்து என்னோட ஹேண்ட்மேடு பூக்கோலம், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்.
அம்மா, நீங்க பிரீத்திக்கு மட்டும் அம்மா இல்லை, நீங்க எல்லாருக்கும் அம்மா. ஏன்னா எவ்வளோ ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயத்த வாழ்ந்து காட்டியிருக்கீங்க. பேசுறது ரொம்ப ஈஸி, மணிக்கணக்காக பேசலாம். டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி வாழறாங்க இல்லையா? அந்த புரோக்கன் ஹார்ட் பற்றி அவங்க சொன்னது வந்து அஹ், ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் கண்ணிலேயே தண்ணி வந்துடுது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பிரம்மாண்டமான விஷயத்த ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாங்க. மிக்க நன்றி அம்மா. அடுத்ததாக நாம பார்க்க போற